சித்துக்கள் இல்லைன்னா சித்தர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாமே நீங்க இப்ப ரிசர்ச் பண்ணதுல உண்மைதானா, இல்ல சயின்ஸ் பூர்வமா வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா அதுல?
அது பல நூல்கள் வந்து சித்தர்களை பற்றி தவறாக சொல்லியிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதில் வந்து இந்த கண்டென்ட்டும் அப்படிதான். சித் சித்தர்கள் அப்படின்னா அந்த காயத்தை
நான் வந்து வெளி ஊர்ல இருந்தேன், அங்கேயும் எனக்கு வந்தாரு. அட் அ டைம்ல எப்படி ஒரே நபர் வந்து அஞ்சு இடத்துல இருக்க முடியும், இவர் வந்து அந்தந்த சமயத்துல வந்தாருன்னு எல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாமே நிறைய புத்தகங்கள்ல இருக்கு. அப்ப அதெல்லாம் உண்மையா இல்ல?
இல்லை, உண்மைதான். ஏன்னா நீங்கள் வந்துட்டு டைம் டிராவலிங் அவங்களால பண்ண முடியும். இது சயின்டிஃபிக்லி சித்தா சயின்ஸில் இது வந்து உண்மைதான். அது எந்த நிலையில் அவங்களால பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணு அப்படின்றதுக்கு வந்து ஆங்கிலத்தில் ஆட்டம் அப்படின்னு நம்ம வந்து பேர் வைக்கிறோம். இந்த ஆட்டம்ன்ற பேர் எங்கிருந்து வந்தது? முருகன் சிவனுக்கு வந்து பிரணவ மந்திரத்தை போதிக்கிறார். அனைத்துமே ஓமினுள் அடக்கம்ன்றாரு. இது நீங்க ஆங்கிலத்தில் எப்படி மொ மொழிபெயர்ப்பீங்க? எவ்ரி திங் அட் ஓம் நாம சொல்றோம்.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். சித்தர்கள் பத்தியும் சித்த மருத்துவம் பத்தியும் நம்மளுடைய சேனல்ல நிறைய நபர்கள் கிட்ட வந்து பேசியிருக்கோம், நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அதே மாதிரி பாரம்பரிய சித்த மருத்துவ ஆராய்ச்சியாளர் மற்றும் சித்தர்களின் சாகாக்களின் ஆராய்ச்சியாளரான Balamurugan இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம் நிறைய விஷயங்களை. வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். வணக்கம்.
வணக்கம் madam. Temple Express YouTube channel viewers அனைவருக்கும் எனது வணக்கங்கள்.
மெடிடேஷன் காலைல எந்திரிச்சு பண்றாங்களே, எக்ஸசைஸ் யோகா எல்லாம் பண்ணக்கூடியது தவறுன்னு சொல்றீங்களா?
இல்லை, பிராணாயாமம் அப்படின்றது வந்து ஒரு மூச்சு பயிற்சி. ஆக்சிஜன் நல்லா இழுத்து இழுத்து வெளியே உள்ள விடுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறோம். மூச்சை அடக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து சுழிமுனைன்னு சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, சரி, இடகலை பிங்கலை இது ரெண்டையுமே எடுத்து நம்ம சுழிமுனையில் நிறுத்தணும்னு அவங்க சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து நம்ம மூக்கில் சுவாசிக்கிறதோ இல்லை உள்ளுக்குள்ளார இருந்து வர்றதோ கிடையவே கிடையாது. இந்த மெய்ப்பொருள் ஆய்வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு சரங்கள் இணையும் பொழுது அந்த சரங்கள் நீராக மாறுகிறதுன்றாங்க. இரண்டு சரங்கள் இணையும் பொழுது அந்த சரம் என்றால் காற்று. சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியும் இருக்கு, சித்தர் பழமொழியும் இருக்கு. இந்த ச இரண்டு சரங்கள் இணையும் பொழுது அந்த சரத்தில் உதிப்பவள் சரஸ்வதி அப்படின்னு சொல்லி ஒரு லிக்விட் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு காம்பவுண்ட் வெளியே வரும். இந்த சரஸ்வதி அப்படின்னா என்ன அப்படின்னா, இரண்டு சரங்கள் இணைவதால் அந்த சரத்தில் புதிதாக உ உதிக்கக்கூடிய ஒரு காம்பவுண்ட் வந்து சரஸ்வதி அப்படின்றாங்க. இந்த சரஸ்வதி அப்படின்ற காம்பவுண்டை நம்ம உள்ளார எடுக்கும் பொழுது அவர்கள் காயகல்ப நிலையிலிருந்து ஞானி என்ற நிலைக்குள்ளார அவங்க வந்து போறாங்க. இந்த ஞானம் என்றால் என்ன அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஐந்து நிமிடத்தில் ஞானம் கிடைக்கும்னு ஒரு யூடியூப் வீடியோ பார்த்தேன். ஞானத்தை வந்து நிறைய பேசலாம். யூஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து ரமண மகரிஷிட்ட எனக்கு ஞானத்தை வழங்க முடியுமான்னு கேட்கிறாரு. ரமண மகரிஷி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஞானத்தை நான் கொடுப்பேன், உன்னால வாங்கிக்க முடியுமான்னு கேட்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று தான். சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஞானத்தை யாரும் வழங்கவும் முடியாது, யாரும் பெறவும் முடியாது, அது அவர்களாவே அந்த நிலையை அடையணும் அப்படின்றதான் சித்தர்கள் சொல்றாங்க. அப்ப இங்க ரமண மகரிஷி சொன்ன ஞானத்தை நான் வழங்குறேன்றது எப்படி நம்ம எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
யூஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஞானத்தை போய் கேட்டதா சொல்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரோட நூல்கள் நிறைய வெளியே இருக்கு. இதை நானும் படிச்சவன் தான். ஏன்னா நாம எல்லா விஷயத்திலும் தெளிவா வந்து இருந்தாதான் நாம இந்த சாகா கலையோ அல்லது ஏழாம் பிறப்பாகிய தேவர் நிலையை அடைய முடியுன்றதுக்காக நிறைய ஆய்வுகள் நான் அதில் பண்ணியிருக்கேன். பல அற்புதமான விஷயங்களும் நான் இப்போ மக்களுக்கும் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே, இப்ப சித்தர்கள் அப்படின்னாலே வந்துட்டு நிறைய ஞாபகத்துக்கு வருது. நிறைய சித்தர்கள் நிறைய இந்த பறக்கிறது, நீர்ல நடக்கிறது, இந்த மாதிரி நிறைய சித்துக்கள் பண்ணாங்க. சித்துக்கள் இல்லைன்னா சித்தர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாமே நீங்க இப்ப ரிசர்ச் பண்ணதுல உண்மைதானா, இல்ல சயின்ஸ் பூர்வமா வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா அதுல?
அது பல நூல்கள் வந்து சித்தர்களை பத்தி தவறா சொல்லியிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுல வந்து இந்த கண்டென்ட்டும் அப்படிதான். சித் சித்தர்கள் அப்படின்னா அந்த காயத்தை சித்தி செய்த அழியா நிலைக்கு மாத்தியவர்கள்.
அவ்வளவுதான். அதே போல ஒரே இடத்துல இப்ப இங்க காட்சி கொடுத்தாரு, இதே மாதிரி நான் வந்துட்டு அஹ் வெளிநாட்டுல இருந்தேன், அங்கேயும் எனக்கு வந்து காட்சி கொடுத்தாரு, நான் வந்து வெளி ஊர்ல இருந்தேன், அங்கேயும் எனக்கு வந்தாரு. அட் அ டைம்ல எப்படி ஒரே நபர் வந்து அஞ்சு இடத்துல இருக்க முடியும்? இவர் வந்து அந்தந்த சமயத்துல வந்தாருன்னு எல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாமே நிறைய புத்தகங்கள்ல இருக்கு. அப்ப அதெல்லாம் உண்மையா இல்ல?
இல்ல, உண்மைதான். ஏன்னா நீங்க வந்துட்டு டைம் டிராவலிங் அவங்களால பண்ண முடியும். இது சயின்டிஃபிக்லி சித்தா சயின்ஸ்ல இது வந்து உண்மைதான். அது எந்த நிலையில அவங்களால பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒளி உடல் அடையும் பொழுது அவங்களால எந்த பரிணாமத்தையும் தன்னை வந்து மாத்திக்க முடியும். இந்த அடுத்த பரிணாமம்னே நம்ம சொல்லலாம். இப்ப மனிதர்கள் வந்து இருக்கக்கூடிய பரிணாமம் என்பது முற்றிலும் வேறு. அடுத்த ஏழாம் பிறப்பு என்று சொல்லக்கூடிய பரிணாமத்திற்குள் நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பரிணாமங்கள் மிக உயர்ந்ததா இருக்கு. மனித மூளையால் சிந்திக்க முடியாத அளவுக்கு அந்த பரிணாமங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா நம்ம மூளைக்கு எட்டின மாதிரி எனக்கு இங்க காட்சி கொடுத்தாரு, நான் அவர்கிட்ட உக்காந்தேன், என்கிட்ட பீடி வாங்கி கொடுன்னு கேட்டார், இந்த மாதிரி தான் நம்ம பேசிட்டு இருக்கோமே ஒழிய அந்த மிகப்பெரிய ஞானிகளினுடைய உண்மையான முகம் இன்னும் வெளியவே வரல. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பீடி குடிக்கிறவங்கள ஒரு சித்தர்ன்றாங்க, ஒரு அழுக்கு சட்டை போட்டிருந்தா அழுக்கு சட்டை சித்தர்ன்னு அவங்க சொல்றாங்களே ஒழிய அது உண்மையாலுமே எனக்கு ரொம்ப மன வருத்தம் தான் கொடுக்குது. சித்தர்களை பத்தி இன்னும் நம்ம மக்களுக்கு முழுமையா தெரியலையோ அப்படின்ற மாதிரி ஒரு மன வருத்தத்தில் தான் இருக்கேன். இந்த சேனல் மூலியமா நிறைய சித்தர்களுடைய அறிவியலை பத்தி நம்ம பேசும் பொழுது சித்தர்களுடைய அறிவியல் என்னன்றது இன்னும் வெளியே வரும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம இன்னைக்கு வந்து அணுன்னு ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்குறோம். அணு அணுவை கண்டுபிடிச்சது வந்து மனித குலத்தினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்புன்னு நம்ம சொல்றோம். ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த அணுவை நம் சித்தர்கள் நமக்காக வந்து கண்டுபிடிச்சி இது எப்படி நாங்கள் வந்து பகுத்தன்றதே ஒரு அறிவியலாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அணு அப்படின்றதுக்கு வந்து ஆங்கிலத்தில் ஆட்டம் அப்படின்னு நம்ம வந்து பேர் வைக்கிறோம். இந்த ஆட்டம்ன்ற பேர் எங்கிருந்து வந்தது? முருகன் சிவனுக்கு வந்து பிரணவ மந்திரத்தை போதிக்கிறார். அனைத்துமே ஓமினுள் அடக்கம்ன்றாரு. இது நீங்க ஆங்கிலத்தில் எப்படி மொழிபெயர்ப்பீங்க? எவ்ரி திங் அட் ஓம் நம்ம சொல்றோம். இந்த அட் ஓம் அப்படின்ற வேர்ட்ல இருந்து தான் ஆட்டம்ன்ற ஒரு வேர்டே வந்துச்சு. இந்த ஓம் அப்படின்றது வந்து நம்ம சுத்தமான தமிழ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா அணு அப்படின்றதுக்கு தான் நம்ம வந்து ஓம்ன்றோம். ஆனா இது அணுனே நம்மளுக்கு தெரியாம நம்ம ஓம்னு கையில பச்சை குத்திக்கிறோம். இதுதான் நம்ம அறியாமை நம்ம சொல்றோம். சித்தர்களுடைய அறிவியல் எங்க இருக்கு, நம்மளுடைய அறியாமை எங்க இருக்கு? நம்ம அறியாமையை வச்சு சித்தர்கள் நம்ம அளந்து பார்க்கும் பொழுது சாக்கடையில இருக்கிற ஒரு சித்தர், பீடி குடிக்கிற ஒரு சித்தர் நாமளே நம்மளை வந்து இமேஜின் பண்ணிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியில் பிறந்த மிக பெரும் ஞானிகள், அறிவு பொக்கிஷங்கள் சித்தர்கள்.
ஆஹ் இப்ப வந்துட்டு ஒரு அழுக்கு மூட்டை சித்தர் இருக்காருன்னா அவர் இல்ல, பீடி கொடுத்து சித்தர் இருக்காருன்னா இல்ல, கணக்கன்பட்டியில ஒரு சித்தர் இருந்தாருன்னா இல்ல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, நான் அப்படி சொல்ல வரல. அவர்கள் மகான்கள். மகான்களுக்கும் சித்தர்களுக்கும் நம்ம வித்தியாசம் தெரியாத நம்ம அவளை சித்தர்கள் கூப்பிடுறது நம்மளுடைய அறியாமை தான். அவர்கள் மகான்கள்.
ஓகே, அப்ப நீங்க உங்களுடைய பார்வையில நீங்க ரிசர்ச் பண்ணதுல யாரெல்லாம் சித்தர்கள் அவங்கள லிஸ்ட் அவுட் பண்ண முடியுமா? யாரெல்லாம் மகான்கள் அவங்கள சொல்ல முடியுமா?
அதாவதுங்க ரொம்ப சிம்பிள். இந்த உடலை அழியா நிலைக்கு மாற்றிய அறிவு பெற்ற அந்த அறிவியலை கத்துக்கிட்டு இந்த உடலை அழியா நிலைக்கு மாற்றியவர்கள் காய சித்தி அடைந்தவர்கள், இவர்கள் தான் சித்தர்கள்.
அதான் சார், அந்த லிஸ்ட்ல இருப்பாங்கல்ல இப்ப சித்தர்கள் அப்படின்னா யாரெல்லாம் அதை பண்ணாங்க?
பதினெட்டு சித்தர்களையும் நம்ம நம்ம சொல்றோம் இல்லைங்களா? சட்டை முனியிலிருந்து எல்லாருமே சொல்றோம், போகர் சொல்றோம், கும்பமுனி என்ற அகத்தியரை சொல்றோம். அவங்க எல்லாமே வந்து அந்த நிலையை அடைந்தவர்கள் தான்.
சோ அந்த பதினெட்டு சித்தர்கள் மட்டும்தான் வந்துட்டு சித்தர்கள், மீதி இருக்கக்கூடியவங்கள மகான்கள்னு சொல்லிக்கலாமா?
அப்படி கிடையாது. நாம் தெரிந்தது இந்த சித்தர்கள். நம்ம இந்த அளவுகோல் என்னன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், இந்த உடலை அழியா நிலைக்கு மாற்றியவர்கள் சித்தர்கள். பஞ்சபூதங்களால் இந்த உடலை அழிக்க முடியாது. அதுதான் வாசிக்கல்பம் அப்படின்ற ஒரு மருந்து. இந்த மருந்தை முறையா தயாரிச்சு உண்ணணும். அதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஆன்மீகத்தை நம்மளுக்கு அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த ஆன்மீகத்தில் அந்த அறிவு பொக்கிஷங்கள் எல்லாமே இருக்கு. இதை தான் நான் பேசிட்டு இருக்கேன். சிதம்பர ரகசியம்னா என்ன, அருணாச்சலம்னா என்னென்ன,
அதான் சார், இப்ப நீங்க இது எல்லாமே சொல்லிட்டீங்க. ஓகே, இப்ப வந்துட்டு சித்தர்கள் வேற மகான்கள் வேற அப்படிங்கிறீங்க. அப்ப நீங்க ரிசர்ச் பண்ணதுல இந்த பதினெட்டு சித்தர்கள் மட்டும்தான் சித்தர்களா, இல்ல அதை தாண்டி சேர்க்காம இவ்வளவு சித்தர்கள் இருக்காங்க, இதெல்லாம் மக்களுக்கு தெரியல அப்படின்னு யாராவது இருக்காங்களான்னு கேக்குறேன்.
முப்பத்து முக்கோடி சித்தர்கள் மொத்தம் அவங்க சொல்றாங்க. நம்ம பூமியில மட்டும் வச்சு சித்தர்கள் நம்ம வந்து கணக்கு போடக்கூடாது. அண்ட சராசரத்திலும் நம்மை போல் மனிதர்களாக பிறந்து ஜீவராசியாக பிறந்து அந்த ஒளிதேகம் அடைந்தவர்கள் இருக்காங்க.